தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் பள்ளி வாகனமும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் பயிற்சி ஆசிரியர்கள் உட்பட 8 பேர் காயம், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் கீழத்தெருவில் மிகவும் ஆபத்தான வளைவு பகுதியாக கருதப்படும் இப்பகுதியில் பயிற்சி ஆசிரியர் ஏற்றி வந்த தனியார் பள்ளி வாகனமும் பொதுமக்களை ஏற்றி வந்த அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் பயிற்சி பெண் ஆசிரியர்கள் உட்பட 8 பேர் காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் முதல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்த போடி காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போடி கீழ தெருவில் மிகவும் ஆபத்தான வளைவாக கருதப்படும் குறுகிய வளைவு பாதையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் அடிக்கடி இப்பகுதியில் தொடர்ந்து விபத்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அரசு கூறிய கவனம் செலுத்தி இந்த குறுகிய பாதையில் பயணிக்கும் மக்களின் பாதுகாப்பை